ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடல் புழுக்களை அகற்றக்கூடிய எளிய இயற்கையான வீட்டு வைத்தியங்கள் என்னன்றதான் பார்க்க போகிறோம். நம்ம அனைவருமே உடலில் ஏதோ ஒரு வகையில் புழுக்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்குது. இந்த புழுக்கள் வந்து நம்ம உடலில் பல்வேறு பகுதியில் இருந்தாலும் குடலில் தான் பெரும்பாலும் அதிகமாக இருக்கும். இந்த புழுக்களானது ஒருவரது உடலில் அசுத்த நீரை குடிக்கிறது மட்டும் இல்லாமல் சரியாக சமைக்காத இறைச்சிகளை உண்பது, போதுமான அளவு சுகாதாரத்துடன் இல்லாமல் இருப்பது போன்றவற்றால் நுழையுது. உடலில் இருக்கும் புழு வந்து அப்பப்போ வெளியேற்றப்படணும். இல்லைன்னா நம்ம உண்ணும் உணவுகளில் உள்ள சத்துக்கள் நமக்கு கிடைக்காம அந்த புழுக்கள் வந்து உறிஞ்சி வாழும். இதோட விளைவாக ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடும். நம்ம உடலில் புழுக்கள் இருந்தால் அது ஒரு சில அறிகுறிகளை வெளிக்காட்டும். அந்த அறிகுறிகளை கொண்டு உடலில் புழுக்கள் அதிகம் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த குடல் புழுக்களை அழிக்க அதிர்ஷ்டவசமாக பல இயற்கை வழிகள் இருக்குது. அந்த வழிகளை அவ்வப்போது நம்ம மேற்கொண்டு வந்தால் குடல் புழுக்கள் சேர்வதை தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் புழுக்களை திறம்பட அழிக்கலாம். இப்போது குடல் புழுக்கள் இருந்தால் வெளிப்படும் அறிகுறிகள், குடல் புழுக்களை அழிக்க உதவும் சில இயற்கை வழிகளை பார்ப்போம். குடல் புழுக்கள் இருந்தால் வெளிப்படும் அறிகுறிகள் என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடி வயிற்றில் வலி, அடுத்து அடிக்கடி வயிற்றுப்போக்கு ஏற்படும், அதுக்கடுத்து வயிற்று உபசம் மற்றும் வாயு தொல்லை ஏற்படும், அடுத்து தூக்கமின்மை, அடுத்து திடீர் எடை இழப்பு, அடுத்து மிகுந்த சோர்வு, அடுத்து ஊட்டச்சத்து குறைபாடு, அடுத்து பற்களை கொறிப்பது, அடுத்து சரும அரிப்பு, முகத்தில் வெள்ளை திட்டுக்கள், முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகள் ஏற்படும், அடுத்து மன அழுத்தம் மற்றும் எரிச்சல் உணர்வு, அடுத்து கருவளையம், அடுத்து இரவில் அதிகமாக வியர்ப்பது, அதுக்கடுத்து ஆசனவாயு அரிப்பு. இப்போது குடல் புழுக்கள் அழிக்கும் சில இயற்கை வழிகள் என்னன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பாகற்காய். கசப்புத்தன்மை கொண்ட பாகற்காய் குடல் புழுக்களை திறம்பட அழிக்கும் தன்மை கொண்டிருக்கு. இது வாரத்துக்கு ஒரு முறை பாகற்காயை உணவில் நம்ம சேர்த்துக்கணும். அதுவும் அந்த பாகற்காயை குழம்பாகவோ இல்லைன்னா பொரியலாகவோ அப்படி இல்லைன்னா வேறு எந்த வகையிலும் தயாரித்து சாப்பிடலாம். இப்படி நம்ம சாப்பிட்டு வர்றதுனால குடல் புழுக்கள் அழியிறது மட்டும் இல்லாமல் உடலில் புழுக்களும் சேராமல் இருக்கும். அடுத்து சுண்டக்காய். குடல் புழுக்களை அழிக்கும் மற்றொரு அற்புதமான கசப்புத்தன்மை கொண்ட காய்கறி தான் இந்த சுண்டக்காய். இந்த சுண்டைக்காயை யார் ஒருத்தர் அடிக்கடி தங்களோட உணவில் சேர்த்து வராங்களோ அவங்களுக்கு உடலில் குடல் புழுக்களே இருக்காது. அடுத்து அன்னாச்சி. நல்ல மணத்தையும் சுவையும் கொண்ட அன்னாச்சி பழம் குடல் புழுக்களை திறம்பட அழிக்கும். நீங்கள் உங்கள் உடலில் உள்ள புழுக்களை எளிய வழியில் அழிக்க நினச்சா அன்னாச்சி பழத்தை சாப்பிட்டா போதும். அடுத்து விளக்கெண்ணெய். குடல் புழுக்களை அழிக்க பழங்காலம் முதலாக பயன்படுத்தி வரப்பெறும் ஒரு பொருள் தான் விளக்கெண்ணெய். நீங்கள் உங்கள் உடலில் உள்ள புழுக்களை வெளியேற்ற நினச்சா ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெயை வெதுவெதுப்பான பாலில் சேர்த்து கலந்து குடிச்சிங்க அப்படின்னா இதனால் வயிற்று நல்லா கலக்கி குடலில் இருக்கும் புழுக்கள் சுத்தமாகிடும். அடுத்து பூண்டு. வீட்டில் உள்ள பூண்டு வயிற்று புழுக்களை எளிதில் நீக்க உதவும். அதற்கு 2 அல்லது 3 பல்லு பூண்டை தட்டி பாலில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. அடுத்து இந்த பூண்டோட பாலையும் சேர்த்து குடிச்சிருங்க. அதுவும் இந்த பாலை காலையில் எழுந்ததும் குடிக்கணும். இப்படி 2 அல்லது 3 நாள் காலை வேளையில் குடிச்சு வந்தோம் அப்படின்னா குடலில் உள்ள புழுக்கள் முழுவதுமாக அழிந்துடும். அடுத்து வேப்பிலை. வயிற்று புழுக்களை நீக்க உதவும் மற்றொரு இயற்கை பொருள் தான் வேப்பிலை. அதுவும் நல்ல கொழுந்து வேப்பிலையாக எடுத்து நீர் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இதை சாப்பிடணும். இப்படி தொடர்ந்து 2 நாள் நம்ம சாப்பிட்டு வந்தால் குடல் புழுக்கள் முழுவதுமாக அழிஞ்சிடும். அடுத்து பப்பாளி விதை. உங்கள் வீட்டில் அடிக்கடி பப்பாளி வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னா அந்த பப்பாளியில் இருக்க விதையை தூக்கி போடாதீங்க. அதை உலர வச்சு பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பொடியை வெது வெதுப்பான பாலில் கலந்து குடிச்சு வந்தோம் அப்படின்னா வயிற்றில் உள்ள புழுக்கள் முழுவதுமாக அழிஞ்சிடும். அடுத்து ஓம விதைகள். 1 டேபிள் ஸ்பூன் ஓம விதையை 1 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுருங்க. இந்த இறக்கி வச்சு கொஞ்ச நேரம் அதை மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த நீரை வடிகட்டி ஒரு நாள் முழுவதும் நம்ம குடிச்சு வரப்போ இப்படி நம்ம செய்கிறதுனால குடல் புழுக்கள் அழிவது மட்டும் இல்லாமல் செரிமானமும் சிறப்பாக இருக்கும். இதுவரை நம்ம வீடியோவில் குடல் புழுக்கள் ஏற்பட்டால் நம்ம உடம்புல ஏற்படும் அறிகுறிகள் என்னென்ன, இந்த குடல் புழுக்களை அழிக்க எளிய வீட்டு வைத்தியங்கள் என்னன்றதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.